Uh, I just wanted to say a few words before we all sing one last song.
நாங்கள் பாடும் முன்பதாக ஒரு சில வார்த்தைகளை நான் பேசும்படியாக விரும்புகின்றேன்.
Uh, so I am, uh, I am my tata's uh, second grand grandchild.
நான் என்னுடைய தாத்தாவினுடைய இரண்டாவது பேரப்பிள்ளை.
Uh, my tata was a truly remarkable person.
என்னோட தாத்தா உண்மையாகவே ஒரு அற்புதமான மனிதர்.
Uh, he is one of the best role models anyone in this world could really ask for.
இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான மாதிரியான ஒரு மனிதர்.
Uh, I really cherished all the time that I had with him.
அவரோடு நான் செலவிட்ட ஒவ்வொரு மணி நேரத்தையும் நான் உண்மையாக அஹ், சந்தோஷமாக யோசிக்கின்றேன்.
But I think the hardest thing for me was not being able to see him because I, I didn't live in India. I don't live in India.
அஹ், ஆனால் மிக கடினமான ஒரு காரியம் என்னவென்றால், நான் இந்தியாவிலே இல்லாததினாலே அவரை அதிகமாக என்னால் பார்க்க முடியாமல் இருந்தது.
And so I only saw him once every year, and my whole life I longed for more of that time to be with him.
வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவரை நான் சந்தித்தேன். இன்னும் அதிக நேரம் எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன்.
But I didn't really feel that until, um, until now, when I can no longer see him.
ஆனால்
I didn't feel bad about it now until.
ஆனால் இப்பொழுது அவர்களை ஆம், I never felt bad about. இனிமேல் அவரை நான் பார்க்க மாட்டேன் என்று எனக்கு மிகுந்த கஷ்டமாக இருக்கின்றது.
But even though I had limited time with him, the thing that I have learned the most from his life is the importance of a foundation in Christ.
அவரோடு குறுகிய நேரம் தான் நான் செலவு பண்ணினாலும் நான் அதை அவற்றிலிருந்து கற்றுக்கொண்ட மிக முக்கியமான காரியம் என்று சொ- என்ன என்று சொன்னால், அஹ், இயேசு கிறிஸ்துவின் மேலே தன்னுடைய வாழ்க்கையை அவர் கட்டியிருந்தார்.
Uh, whether it, it was his, uh, walking miles every day,
அஹ், ஒவ்வொரு நாளும் அவர் நடந்து போகின்ற அந்த வாக்கிங்காக இருந்தாலும்,
his periods of fasting,
அவருடைய உபவாச நாட்களாக இருந்தாலும்,
his devotion to family and to all his grandchildren,
அஹ், குடும்பத்திற்கும் தன்னுடைய எல்லா பேரப்பிள்ளைகளுக்கும் அவர் காட்டின அன்பு, அஹ், அதை யோசிக்கும் போதும்,
his passion for prayer,
ஜெபத்தை குறித்து அவருக்கு இருந்த அதிகமான வைராக்கியம்,
or his amazing singing voice.
அவருடைய அழகான பாடல் குரல்,
He never strayed from maintaining and strengthening his, his foundation on the rock of Christ.
ஒருபோதும் இயேசு கிறிஸ்துவின் மேலே இருந்த அந்த நம்பிக்கையும் அந்த உறுதியும் விட்டு விலகாமல் இருந்தார்.
And I really believe that it was that foundation which allowed him to get through all the struggles he faced in his last two years.
நான் நினைக்கின்றேன், உண்மையாக நம்புகின்றேன், அவருக்கு வந்த எல்லா போராட்டங்களிலும் அவர் தாக்குப்பிடித்ததற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவின் மேல் அவர் வைத்திருந்த அந்த உறுதியான அஸ்திபாரமான அந்த நம்பிக்கை.
It reminds me of the parable of the wise man who built his house on the rock.
கற்பாறையின் மேலே கட்டின அஹ், வீடு கட்டின அந்த மனிதனை குறித்து இயேசு சொன்ன உவமை தான் எனக்கு ஞாபகம் வருகின்றது.
The rains came and the winds blew and beat
மழைகள் வந்தது, அஹ், காற்று அடித்தது.
And they beat against the house,
அந்த வீட்டுக்கு மேலாக அது மோதினது.
but it stood strong because its foundation was built on the rock.
அது கற்பாறையின் மேலே கட்டப்பட்ட வீடாக இருந்தபடினாலே, அஸ்திபாரம் இருந்தபடினாலே அது நிலைத்து நின்றது.
So Tata had an unshakable faith, even in the face of his sickness and eventually death.
உடம்பு சரியாமல் போன போதும், மரணமே வந்த போதும் ஆண்டவர் மேலே உறுதியான அசைக்க முடியாத விசுவாசத்தை எங்களோட தாத்தா வைத்திருந்தார்.
And, and when I was thinking about what to say, I realized that that is the kind of foundation which I want.
நான் என்ன பேசுவதென்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது நான் நினைத்தேன், அப்படிப்பட்ட இயேசுவின் மேலே உள்ள அஸ்திபாரமான உறுதியை நானும் வைக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்.
And from him, I found a desire to faithfully serve God and give him thanks for all he has done in all situations.
ஆண்டவருக்கு எப்படி உண்மையாய் ஊழியம் செய்ய வேண்டும், எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்பதை என் தாத்தாவிடத்தில் நான் கற்றுக்கொண்டேன்.
And that's what I take away from the little time with my grandfather.
என்னுடைய காலம் அவர்களோடு செலவிட்ட காலம் குறுகியதாக இருந்தாலும் இந்த காரியங்களை தான் நான் அந்த குறுகிய நேரத்திலிருந்து கற்றுக்கொண்டு எடுக்கும்படியாய் விரும்புகின்றேன்.
Thank you.
நன்றி.